திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய நாளில் இருந்து பகை சக்திகளால் குறிவைக்கப்பட்டு அதை வீழ்த்த வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் அண்ணன் அறிந்த உண்மை நாடு அறிந்த உண்மை உலகம் அறிந்த உண்மை பெரியார் என்கிற ஒரு பெரும் தீ ஊழி தீ குச்சியை நீங்க தத்துவம் என்னன்னு கேட்டா கைத்தடி கல்யாணம் திராவிட பாடல் என்று கேட்பவர்கள் சொல்வே இதுதான் இப்ப நடக்குதே இந்த கல்யாணம் தான் திராவிட மாடல் உன்னை திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்க வைத்ததே அதுதான் திராவிட மாடல் இந்த குச்சி கை பெரியார் கை தடிதான் திராவிட மாடல் எப்படி கோணையா வளைஞ்சு இப்படி இருக்கிறதா திராவிட மாடலா ஒரு ஒரு தம்பி நீ சொல்லு திராவிடங்கிறது எந்த மொழி சொல்லு அதை மட்டும் சொல்லு நான் சொல்லல எனக்கு தெரியல அதை திராவிடத்தை சொல்றவங்க கிட்ட கேட்டு சொல்லும் எனக்கு தெரியலப்பா தளித்துங்கிறது எந்த மொழி சொல்லணும் எனக்கு தெரியல கேட்டு சொல்லு அத விடுவோம் திராவிடம் தான் இங்க பெரிய திராவிடம் நான் திராவிடம் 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 திராவிடம்னா எந்த மொழி சொல் அது எதை குறிக்குது ஒரு கட்டுரை எழுதியிருக்கியே எனக்கு அதான் எழுதி திராவிடம் என்பது ஒரு நிலத்தை குறிக்கிறது ஒரு இனத்தை குறிக்கிறது ஒரு ஒரு நாகரிகத்தை குறிக்கிறது ஒரு பண்பாட்டை குறிக்கிறது ஒரு என்ன சொல்றது ஒரு மொழியை குறிக்கிறது அது வந்து ஒரு வாழ்மியலை குறிக்கிறது அது ஆஹ் ஏதாவது குடுகுடுபா நல்ல காலம் பிறக்குது நல்ல குறிக்குது நெறைய குறிக்கிறீங்க பாப்பா என்னன்னு சொல்லுப்பா சும்மா ஒரு செத்து போனதை பிடிச்சி பேசிட்டு ஒரு திராவிடம் என்றால் இது கோட்பாடு திராவிடம் மரபு இனம் சரி யார் யாரெல்லாம் திராவிடர் என்ன கேட்டியெல்லாம் யார் யாரெல்லாம் தமிழர்னு யார் யாரெல்லாம் திராவிடர் கன்னடர் தெலுங்கர் துலுவர் மலையாளி இவங்கெல்லாம் எந்த மொழியிலிருந்து பிறந்து பிரிந்து பிறந்தவர்கள் பிரிந்து பிறந்தவர்கள் தமிழிலிருந்து அப்போ ஒன்று நீங்கள் தமிழியம்னா சொல்லியிருக்கலாம் திராவிடம் திராவிட மொழினா தமிழிய மொழி குடும்பங்கள்னாலும் சொல்லியிருக்கலாம் இல்லை சரி திராவிடம்னு சொன்னீங்க இதில் தெலுங்கர் நாங்கள் மரபீணம் திராவிடம் என்பது எங்கள் மரபீணம் இல்லை கன்னடர்கள் திராவிடம் என்பது எங்கள் மரபீணம் அல்லது துழுவர் திராவிடம் என்பது எங்கள் மரபீணம் அல்லது மலையாளிகள் திராவிடம் என்பது எங்கள் மரபீணம் யாராவது சொல்றாங்களா நேற்று வந்தால் ஒரு பிச்சைக்கார சொல்ல வச்சுக்கிட்டு ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் மக்களை உலகத்தின் முதல் மொழி தமிழ்னு எல்லாரும் சொல்கிற அமெரிக்க மொழியில் ஆகிவிங்கிறது ஜப்பான் மொழியறிங்க சுஷ்மோனாலேருந்து அலெக்ஸ் மொழியிலேருந்து ஏன் நம்ம ஐயா மோடியே ஒரு ஊரா பேசி வர்றாரு நீங்களே பேசுறீங்க உலகின் தொன்மையான மொழி தமிழ்னு எவ்வளோ பெரிய இலக்கிய வளம் எவ்வளோ பெரிய வரலாற்று தொன்மை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை ஒரு வேற்று சொல்ல அதான் வெறியா வருது என் தம்பி அதை தான் போட்டான் நான் நான் யாருன்னு நான் தான் தம்பி சொல்லுவேன் நீ யாருன்னா நான் சீமா நான் தமிழன் நான் தான் சொல்லுவேன் நீங்க திராவிடர் நீங்க ஏய் அதான் விடுதலை படம் பாத்தீங்க குத்ரான்ல வாடா நாலாவனா நாலாவனா நாலாவது நாலாவது அப்புறம் தானே நாலாவனா அப்படின்னா டேய் என் பேர் கருப்பன்டா நான் யாருன்னு நான் தான்டா சொல்லுவேன் நீங்க சொல்றது பேர்லடனாதான் இது அந்த குத்து குத்துனா தான் அவங்க விடுவாங்கன்னு நினைக்கிறேன் சும்மா வந்து எதையாவது இதுன்னு நான் ஏன் திராவிடனா இருக்கணும் இந்திய நிலத்தில் எவன் திராவிடன் நான் ஏன் திராவிடனா இருக்கணும் என்னுடைய கட்டிடத்தை வந்து திராவிட கட்டடக்கலை என்னுடைய நாகரிகத்தை திராவிடன் உனக்குன்னு ஒன்று இல்லை போடுறதை சாப்பிட்டு படுப்பா உனக்கு என்ன இலக்கியம் இருக்கு கேட்டா திராவிட இலக்கியம் திராவிட இது சொல்லே கால்டுவல்லே சொல்றேன் நான் மனு சிறுமி எடுத்தேன்ட்டு மனு சுருமிதி யாரோட நூல் உங்களுக்கு தெரியாதா வடக்க இருந்து தெக்கை அப்படி நகர்ந்து வந்த பிராமணர்களை குறிக்கிறது தான் திராவிடம்ங்கிற சொல் பஞ்ச திராவிடம் பஞ்ச திராவிடர் மாநாடு போட்டதை காட்டுட்டா அவங்க கடைகளுக்குலாம் திரா மேட்ரிமோனின்னு வருதுல தம்பி பிராமண பெண்கள் தங்களுடைய இதுல இனம் திராவிடம் திராவிடம் திராவிடம்னு போட்டிருக்கிறத நான் உங்களுக்கு பயிரில் அனுப்பி வைக்கட்டா அனுப்பிவிக்கட்டா ராகுல் டிராவிட் அவர் பேரை வச்சுக்கிட்டது காரணம் என்ன இங்க இருக்கிற தாத்தா ஊவேச சிலைகள் திராவிட சிசுனு தான் இருக்குது சங்கராச்சாரியார் நம்ம ஆளு ஞான சம்பந்தரே திராவிட சிசுன் தான் அவங்க சொல்றாங்க போட்டு குழப்புறது